ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஃப்ரண்ட்ல உள்ளவங்க, ஃப்ரண்ட்ல உள்ள.
அண்ணா அண்ணா உட்காருங்க. அண்ணா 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 உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அதானே. ஒரு நிமிஷம் அண்ணி, அண்ணி ஒரு போட்டோ. அண்ணா இப்படி பாருங்கண்ணா.
டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒரு நிமிஷம் அண்ணி, அப்படி சேர்ந்துருங்க சேர்ந்துருங்க.
இப்படி பாருங்க.
வேஷ்டி பையோட வருது.
இங்க பாருங்க.
எப்படி எப்படி வந்துருங்க, எப்படி எப்படி வந்துருங்க, எப்படி வந்துருங்க. துண்டு பத்திரம் எப்படி வந்துருங்க. அனுப்பு அனுப்பு, அப்படியே டக்கு அனுப்பு.
மாவட்ட மகளிர் அணி.
போட போட போட.
உள்ள போ, இப்படி போங்க.
உள்ள போ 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 போ.
போங்க.
டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ். டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட.
இப்படி இந்த பக்கம் வாங்க.
செலவு வராது, அப்படி வச்சிருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவருடைய தலைமையேற்று நாகை நகர கழகம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற ஒன்றிய கழகங்களில், பேரூர் பேரூர் கழகங்களில் இருக்கிற அமமுகவை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து பேர் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் நகர கழக செயலாளர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் தம்பி ஆர் சந்திரமோகன் அவர்களுடைய மனைவி மஞ்சுளா அவர்களுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைய தினம் இணைந்திருக்கிறார்கள். அமமுகவை சார்ந்த கழகத்தவர்கள் கிட்டத்தட்ட இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு எல்லோருமே பல நேரங்களில் இணைந்திருக்கிறார்கள். இது முற்று பெறுகிற ஒரு ஒன்றாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இன்னும் யாரேனும் ஒரு சிலர் இருந்தால் அவர்களும் வந்து சேர்வார்கள்.
ஆனா இன்னைக்கு இது பாஜக இல்லைன்னா அதிமுக கூட வரலாம் அப்படின்னு சொல்லி விசிகால தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன?
கூட்டணி குறித்த கேள்விகளுக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள்தான் கருத்து சொல்வார்கள். இன்னும் காலம் அதிகம் இருக்கிறது.
எனவே எதிர்பார்க்கிற கட்சிகள் கூடுதலாகவே வந்து சேர்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்பதை மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் அனைத்து கட்சியிலும் இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு நேரங்களில் பல்வேறு இடங்களில் கழகத்திலே இணைந்த வண்ணம் இருக்கிறார்கள்.
ஆனா திருமாவளவன் ஸ்பீச் வந்து எப்படி பாக்குறீங்க? திமுகவோட எச்சரிக்கையா பாக்கலாம், அதிமுக எச்சரிக்கையா பாக்குறீங்களா?
அதான் காலம் அதிகம் இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா மேட்டூர் அணையில இருந்து தண்ணி திறந்திருக்காங்க, மேட்டூர் அணையில தண்ணி திறந்திருக்காங்க, தண்ணி நாகப்பட்டினம் வந்துகிட்டு இருக்கு. முழுமையா போய் சேர்ற அளவுக்கு பணிகள் நடந்திருக்கா?
அதாவது தூர்வாரும் பணி எந்த ஆண்டையும் விட இந்த ஆண்டு மிக மோசமாக நடைபெற்றிருக்கிறது. காரணம், அவ்வப்போது மழை பெய்து கொண்டிருந்த காரணத்தால் தூர் வாரப்பட்டதாகவே கருதி பில் போடுகிற முயற்சியிலே ஒப்பந்தக்காரர்களும் அதிகாரிகளும் முன்வந்திருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் எட்டியிருக்கிறது. இன்னும் சில காலங்களுக்கு பிறகுதான் அதை முழுமையாக சரியாக எந்தெந்த ஆறுகளில் எவ்வளவு பில் போடப்பட்டிருக்கிறது, தொடாமலேயே தூர்வாராமலேயே பில் போடுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது என்பது மட்டும் எங்களுக்கு தெரியும்.